நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் உங்களிடம் வாக்கு கேட்டு இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் நீங்கள் கொடுக்குற வரவேற்பு பார்க்கும்போது, இங்கே உங்களுடைய முகத்தை எல்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே நீங்கள் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டு தான் இங்கே வந்துருக்கீங்கன்னு தெரியுது. என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க? என்ன சின்னமா? பானை சின்னம். ஓட்டு போட போகிற பத்தொன்பதாம் தேதி அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் ஆறாவது இடத்துல பானை சின்னம் இருக்கும். ஆறாவது இடத்துல பானை சின்னம் இருக்கும். ஆறாவது இடத்துல இருக்கும் பானை சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வாக்கு சாதாரண வாக்கு கிடையாது. இந்த தடவை நீங்கள் ஓடுற ஓட்டு modi கும்பலுக்கு வைக்கிற வேட்டு. modi ஆட்சியை அகற்றிவிட்டு india கூட்டணி ஆட்சியை அமைப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருபத்தெட்டு கட்சிகளுடைய கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அந்த india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் india முழுக்க இருக்கிற தாய்மார்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவோம் என்று rahul gandhi வாக்குறுதி அளித்திருக்கின்றார். வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரும் மகாலட்சுமி திட்டத்தை rahul gandhi அறிவித்திருக்கின்றார். அதை நம்முடைய முதலமைச்சரும் வரவேற்று வழிமொழிந்திருக்கின்றார். இந்த வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் தருகின்ற மகாலட்சுமி திட்டம் நமக்கு கிடைத்திட, நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்ந்திட, அதற்கான ஊதியம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்பட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் பானை சின்னம். பானை சின்னம். நீங்க மட்டுமல்ல, வீட்டில் இருக்கிறவங்க, வேலைக்கு போயிருக்கிறவங்க எல்லாத்தையும் சொல்லி கொந்தமூர்ல அனைத்து வாக்குகளும் பானை சின்னத்திலே அளித்து ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணியின் தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நமது சின்னம் தாய்மார்களின் சின்னம், நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் கண்டெடுத்த சின்னம், வெற்றியின் சின்னம், விடுதலை சிறுத்தைகள் சின்னம், நமது சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.